Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல தமிழ் இலக்கியத்தில் வ. உ. சி, அதாவது வ. உ. சிதம்பர சிதம்பரனார் தமிழ் இலக்கியத்தில் ஆற்றிய தொண்டு பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் இலக்கியத்தில் வ. உ. சிதம்பரனார், அதுதான் வஉசின்னு சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? வ. உ. சி தமிழ் அறிஞரானதோ இல இலக்கிய பதிப்பாசிரியரானதோ தற்செயலாய் வந்ததல்ல. அவர் பிறந்த தென்பாண்டி நாடு தமிழ் சைவம் இரண்டுக்கும் களமாக இருந்த இடம். அவர் சிறையில் இருந்த போதே திருக்குறள் உரைகளை படித்திருக்கிறார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் பொதுக்கூட்டத்தில் ஆங்கிலத்தில்தான் பேசினார்கள். இதனால் பெரிய கூட்டங்களுக்கு சாதாரண மக்கள் வருவதில்லை. வேடிக்கை பார்க்க சிலர் வந்தனர். அந்த காலத்தில் தி ஹிந்து ஆங்கிலம் நாளிதழில் ஒரு வாசகர், நமது ஜன தலைவர்கள் இங்கிலீஷில் யோசிப்பதையும் பேசுவதையும் நிறுத்தினால் ஒழிய நமது பாஷை மேன்மைப்பட இடமில்லை என்று எழுதியதை பாரதி மேற்கோள் காட்டினார். வ. உ. சி இதை தலைவர்களிடம் சுட்டி காட்டியிருக்கிறார். மொழிப்பற்று வழி மொழிப்பற்று வழி நாட்டுப்பற்று உருவாகும். அதனால் தலைவர்கள் கூட்டங்களில் தமிழில் பேச வேண்டும் என வ. உ. சி வேண்டுகோள் விடுத்தார். மேடைகளிலும் பேசினார். தமிழ் ஆராய்ச்சி. வ. உ. சி பதிப்பாசிரியர், கட்டுரையாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், உரையாசிரியர் என பன்முகம் கொண்டவர். இவர் பதிப்பித்தவற்றில் தொல்காப்பியம், சிவஞான போதம், திருக்குறள் ஆகிய மூன்றும் முக்கியமானவை. தொல்காப்பியம் இளம்பூரணத்தை வ. உ. சி பதிப்பித்ததை வையாபுரிப்பிள்ளை எழுதியிருக்கிறார். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் முதல் இரண்டு இயலை வ. உ. சி வெளியிடும்போது செல்வ கேசவராய முதலியார் உதவியிருக்கிறார். பின்னர் வ. உ. சியும் வையாபுரிப்பிள்ளையும் இணைந்து பொருளதிகாரம் முழுவதையும் பதிப்பித்திருக்கின்றனர். சிவஞான போதம். வ. உ. சி சிவஞான போதத்தை சாரி போதகத்தை சாரி சிவஞான போதத்தை சிவஞான போதத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் உரையுடன் வெளியிட்டிருக்கிறார். இதன் இரண்டாம் பதிப்பை முன்னுரை, பின்னணி பின்னிணைப்புகள், படங்களுடன் ஆ. வெங்கடாச்சலபதி வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இப்பதிப்பில் வ. உ. சி சைவ சித்தாந்தம் தொடர்பாக எழுதி வெளிவராத ஒரு கட்டுரையும் உள்ளது. வ. உ. சி ஆரம்பத்திலிருந்தே சைவ சமயம் தொடர்பான செய்திகளில் தீவிரமாய் இருக்கிறார். அவர் சிறையிலிருந்து வெளிவந்த பின் சென்னையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கோயம்புத்தூரிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இருபத்தி நான்கு வாழ்ந்தபோது சைவம், தமிழ் இரண்டும் அவரை விடவில்லை. இக்காலங்களில் யோக வா வாசிஷ்டை வாசிஷ்டத்தை முறையாக யோக வாசிடத்தை முறையாக படித்ததை சொல்லியிருக்கிறார். வ. உ. சியின் சிவஞான போத இரண்டாம் பதிப்புக்கு அணிந்துரை எழுதிய சி. சு. மணி, வ. உ. சி கடும் சைவத்தை கடுமையாக எதிர்கொண்டிருக்கிறார். அவருடைய சீர்திருத்த எண்ணங்கள் வேதாந்தரத்தோடு வேந்தா வேதாந்தரத்தோடு சித்தாந்தத்தை சமரசம் காண வைத்துள்ளன என்கிறார். பொதுமக்கள் பணி புரியும்படியான உரை வேண்டும் என்பதற்காக சிவஞான போத நாலுக்கு சிவஞான போத நாலுக்கு உரை எழுதியதாக வ. உ. சி கூறுகிறார். வ. உ. சி மனம் போன வாழ்வு, அகமே புறம், வலிமைக்கு மார்க்கம், சாந்திக்கு மார்க்கம் என்ற நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். வ. உ. சியை பிரிட்டிஷ் எழுத்தாளர் ஜேம்ஸ் ஆலன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு பெரிதும் கவர்ந்திருக்கிறார். ஆலன் கீழை நாட்டு தத்துவங்களில் ஈடுபாடுடையவர். வ. உ. சி மொழிபெயர்த்த ஜேம்ஸ் ஆலனின் மனம் போன வாழ்வு என்ற நூல் பதிமூன்று பதிப்புகளை கொண்டிருக்கிறது. வ. உ. சி வாழ்ந்த போதே இப்பதிப்புகள் வந்தன. வலிமைக்கு மார்க்கம் நூல் ஒன்பது பதிப்பும் அகமே புறம் ஆறு பதிப்பும் பெற்றன. ஒரு வகையில் வ உ சியின் வாழ்வாதாரத்திற்கு கடைசி காலத்தில் ஜேம்ஸ் ஆலன் உதவியிருக்கிறார். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல உங்களுக்கு தமிழ் இலக்கியத்துல வ உ சியோட பங்கு, வ உ சியோட பணிகளை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay writing, letter writing, English and Tamil வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.